السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله وأصحابه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا. صدق الله العلي العظيم. قال قال رسول الله صلى الله عليه وسلم: من صلى يرائي فقد أشرك، من صام يرائي فقد أشرك، من تصدق يرائي فقد أشرك. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்லோன் அல்லாஹ்வின் மீது உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கருணை நபியாம் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே வலுவாது தழுவாது பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே கூடியிருக்கும் நம் அவர்களின் மீதும் என்றென்றும் நீங்காமல் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் தீனுல் இஸ்லாத்தில் தான் பிறக்குகின்றது. பிறந்த பிறகு அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களின் வளர்ப்பை வைத்துதான் பிற்காலத்திலே அந்த குழந்தை இஸ்லாமியனாகவும் மாற்று மத மனிதனாகவும் மாறுகின்றது. இஸ்லாமியனாக பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளும் அவர்களுடைய தா அவர்களுடைய பெற்றோர்கள் எதிர்பார்ப்பது தன்னுடைய குழந்தை நாளை கியாமத் நாளன்று நல்ல முறையிலே நல்ல ஒரு அடியானாக வர வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்ல அமல்களை செய்ய கற்றுத் தருவார்கள். நல்ல அமல்களை செய்ய தன்னுடைய குழந்தைகளுக்கு அறிவுறுத்துவார்கள்.
சஹாபாக்களும் அப்படித்தான் இருந்தார்கள். சஹாபாக்கள் அமல்களிலே போட்டி போட்டுக் கொள்வார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் ஃபர்து முதல் கொண்டு ஏன் நஃபிலான வணக்கங்களை கூட விடாமல் தொடர்படியாக செய்தவர்கள் தான் சஹாபாக்கள். சஹாபாக்களுடைய நன்மைகளுடைய விஷயத்திலே ஒன்று இரண்டு நன்மைகள் இடைவெளிதான் இருக்கும். அப்படி போட்டி போட்டுக் கொண்டுதான் அமல் செய்வார்கள் சஹாபாக்கள். அப்படி நாமும் நம்முடைய குழந்தைகளுக்கு அமல் செய்வதிலே நாம் ஊக்குவிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. எந்த ஒரு மனிதன் நல்ல அமல்களை இஹ்லாஸோடு செய்வானோ அதற்குண்டான கூலி என்ன தெரியுமா? அந்த அமலுக்கு பகரமாக பத்து மடங்கு நன்மைகள் கிடைக்கும். பத்து மடங்கு நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அந்த அமல் இஹ்லாஸோடு இருக்க வேண்டும். இஹ்லாஸ் என்றால் என்ன? பெரியார்கள் நமக்கு கற்றுத் தருவார்கள். இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், அல் இஹ்லாசு சித்கு நிய்யத்தி மஅல்லாஹ். இஹ்லாஸ் என்பது அல்லாஹ்வோடு தன்னுடைய எண்ணங்கள் ஒத்து போவது. இஹ்லாஸ் என்பது அல்லாஹ்வுடன் உங்களுடைய எண்ணங்கள் வெளிப்படுத்துவது என்று கூறுவார்கள். அதே போன்று சஹல் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல் இஹ்லாசு யகூன சுகூனுல் அப்தி வ ஹரகாத்துஹு லில்லாஹ். ஒரு அடியானின் அசைவும் அமைதியும் அல்லாஹ்விற்காகவே அமைய வேண்டும். ஒரு அடியானின் அசைவும் அமைதியும் அல்லாஹ்விற்காகவே அமைய வேண்டும். தொழுகின்றானா ஒரு மனிதன், அது அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும். நோன்பு நோக்கின்றானா, அதுவும் அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும். குர்ஆன் ஓதுகின்றானா, சதகா செய்கின்றானா, எப்பேற்பட்ட அமலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அசைவும் அமைதியும் அல்லாஹ்விற்காகவே அமைய வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கலாம், ஒரு மனிதன் தொழுகின்றான், சுன்னத்துகள் நஃபில்கள் அனைத்தையும் தொழுகின்றான். எதற்காக வேண்டி என்று பார்த்தால் மற்றவர் தன்னை பார்த்து தொழுகையாளி என்று கூற வேண்டும். மற்றவர் தன்னை பார்த்து தொழுகையாளி என்று கூற வேண்டும். அதற்காக வேண்டியே தொழுது கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய மனிதர்கள். அதிகமான மனிதர்கள் இப்படித்தான் தொழுகின்றார்கள். தன்னை பார்த்து தொழுகையாளி என்று என்னிடத்திலே கூறவில்லை என்றாலும் சரி, மற்றவர்களிடத்திலே பேசிவிட்டால் போதும், தனக்கு ஒரு திருப்தி. அதே போன்றுதான் சதக்காக்கள். ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன் என்ற பெயரில் வலைதளங்களிலே அதை வீடியோ எடுத்து பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சதக்காக்கள் இது போன்ற அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யாமல் மற்ற மனிதர்கள் தன்னை பார்த்து தொழுகையாளி, நோன்பாளி, குர்ஆன் ஓதக்கூடியவர், சதக்கா செய்யக்கூடியவர், இவர் மாபெரும் கொடைவள்ளல் என்று புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அமல் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. நாளை கியாமத்து நாள் அன்று ஒரு கூட்டத்தினர்கள் கதறுவார்கள்.
நான் செய்த அமல்கள் எல்லாம் எங்கே? நான் செய்த தொழுகையுடைய நன்மைகள் எங்கே? நான் செய்த கொடை வள்ளலாக நான் இருந்தேனே, நான் வாழ்க்கையிலே அதிகமாக தான தர்மங்கள் செய்தேனே, அதனுடைய நன்மைகள் என்றே? நான் வாழ்க்கை முழுக்க நோன்பு நோற்றேனே, அதனுடைய நன்மைகள் எங்கே என்று கேட்கும் பொழுது அவருக்கு அங்கு பதிலளிக்கப்படும், நீர் செய்ததனுடைய நன்மை உனக்கு உலகிலேயே கிடைத்து விட்டது. நீர் செய்ததனுடைய நன்மை உனக்கு உலகிலேயே கிடைத்து விட்டது. காரணம், நீ அந்த நன்மையை அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யவில்லை. அந்த அமலை செய்யும் பொழுது நீ மனதில் நினைத்தது மற்றவர் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக. அது உலகிலேயே அல்லாஹ் உனக்கு கொடுத்து விட்டான், இங்கு அதை எதிர்பார்க்காதே என்று அங்கு கூறப்படும். யோசித்து பார்க்க வேண்டும். முஸ்லீமாக பிறந்த நாமெல்லாம் நாளை கியாமத்து நாளன்று வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நாம் அமல்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நஃப்ஸினுடைய ஷைத்தானுடைய தூண்டுதலிலே நாம் எல்லாம் அமல்களை வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவர்களுடைய வீட்டிற்கு அதிகமாக யாசகர்கள் வருவார்கள். அப்பொழுது தன்னுடைய வேலை தன் வீட்டிலே வேலை செய்யக்கூடிய பெண்மணி இடத்திலே யாசகர்களுக்கு ஏதாவது பொருளை கொடுத்து அனுப்புவார்கள். அந்த யாசகரிடத்திலே அந்த பெண்மணி கொடுக்க செல்லும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பின்னாலேயே செல்வார்கள். சென்று ஓரமாக நின்று அந்த பெண்மணி கொடுப்பதை பார்த்துவிட்டு வந்து விடுவார்கள். இது தொடர்படியாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு முறை அந்த வேலைக்கார பெண்மணி கேட்பார்கள், எதற்காக வேண்டி அந்த பெண்மணி நான் யாசகர்களை கொடுக்கும் வரை நின்று பார்த்துவிட்டு சென்று விடுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவார்கள், அந்த பெண்மணியிடத்திலே நீ அந்த பொருளை சாப்பாட்டையோ எதையோ கொடுக்கும் பொழுது அந்த பெண்மணி எனக்காக வேண்டி துவா செய்வாங்க, அந்த துவாவை கூட நான் எதிர்பார்க்கல இந்த உலகத்துல, அல்லாஹ்வுடைய திருப்தியை தான் நான் இந்த உலகத்துல எதிர்பார்க்கிறேன். அதனால அந்த பெண்மணிகிட்ட அந்த யாசகர்கள்ட்ட நீங்க பொருளை கொடுக்கும் பொழுது அவங்க ஏதாவது எனக்கு துவா செஞ்சாங்கன்னா அந்த துவாவை திருப்பி நான் அவங்களுக்கு செஞ்சிருவேன். அந்த யாசகர்கள் எனக்காக வேண்டி ஏதாவது துவா செய்வாங்களே கொடுக்கும் பொழுது அந்த துவாவையே திருப்பி நான் அவங்களுக்கு செஞ்சிருவேன். அதனால அது நிவர்த்தி ஆயிரும், நான் அல்லாஹ்ட்ட தான் நன்மையை எதிர்பார்க்கிறேன். அப்படி வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய சஹாபாக்களும் சஹாபி பெண்மணிகளும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மன் ஸல்லா யுராஇ ஃபகத் அஷ்ரக. எந்த ஒரு மனிதன் மற்றவர்கள் தங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுகிறானோ ஃபகத் அஷ்ரக, அவன் ஷிர்க் வைத்து விட்டான், இணை வைத்து விட்டான் என்று கூறினார்கள். மன் சாம யுராஇ ஃபகத் அஷ்ரக, எந்த ஒரு மனிதன் மற்றவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு நோக்கிறானோ அவனும் ஷிர்க் வைத்து விட்டான். மன் தசத்தக யுராஇ, எந்த ஒரு மனிதன் சதக்கா செய்கிறானோ யுராஇ, மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஃபகத் அஷ்ரக, அவனும் இணை வைத்து விட்டான் என்று கூறுகின்றார்கள்.
யோசித்து பார்க்க வேண்டும், நம்முடைய அமல்களுடைய தரம் எப்படி இருக்கிறது என்று. நாம் எல்லாம் மற்றவர்கள் பார்த்து நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்து கொண்டிருக்கின்றோம் அமல்களை. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அமர்ந்திருப்பார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் கந்தலான பழைய ஆடையை அணிந்து வந்து வருவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சில கேள்விகளை கேட்பாங்க. ஈமான் என்றால் என்ன யார சொல்லலாம்? ஈமான் என்றால் என்ன யார சொல்லலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ்வை நம்புவது, ரசூலை நம்புவது, மலக்குமார்கள், நபிமார்கள், வேதம், நாளை கியாமத் நாள், இதை அனைத்தையும் நம்புவது என்று கூறுவார்கள். இரண்டாவதாக கேள்வி கேட்பார் அந்த மனிதர், இஸ்லாம் என்றால் என்ன யார சொல்லலாம்? இஸ்லாம் என்றால் என்ன யார சொல்லலாம் என்று கேட்கும் பொழுது கலிமா சொல்வது, தொழுகுவது, நோன்பு நோற்பது, ஜகாத் கொடுப்பது, ஹஜ்ஜு செய்வது என்று கூறுவார்கள். மூன்றாவதாக அந்த மனிதர் கேள்வி கேட்பார், இஹ்சான் இஹ்சான் என்றால் என்ன யார சொல்லலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அன் தஅபுதுல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇன் லம் யகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. நீர் அமல் செய்தால் நீர் அல்லாஹ்வை பார்ப்பதாக அமல் செய்ய வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ் உன்னை பார்ப்பதாக நீ அமல் செய்ய வேண்டும். நீர் அல்லாஹ்வை பார்ப்பதாக அமல் செய்ய வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ் உன்னை பார்ப்பதாக நீ அமல் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் தீன். இதை கூறி கேட்டுவிட்டு அந்த மனிதர் சென்று விடுவார். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தை கேட்பார்கள், இப்பொழுது வந்து கேள்வி கேட்டுவிட்டு சென்றாரே, அந்த மனிதர் யார் என்று தெரியுமா? சஹாபாக்கள் கூறுவார்கள், அல்லாஹு ரசூலுஹு அலம், அல்லாஹும் ரசூலுமே அறிந்தவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், உங்களுக்கு தீனை பற்றி கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் மனித ரூபத்தில் வந்தார்கள். தீனை பற்றி கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்தில் வந்து உங்களுக்கு கற்றுத் தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். ஒரு மனிதனிடத்திலே ஈமான் இஸ்லாம் இருந்துவிட்டால் மட்டும் போதாது, இஹ்சான் இஹ்லாஸோடு அமல் இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக வேண்டி என்ற ஒரு அமல் இருந்தால் மாத்திரம்தான் அல்லாஹ்விடத்திலே அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை என்றால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு முறை மூன்று மனிதர்கள் ஒரு காட்டுக்குள் சென்று கொண்டிருப்பார்கள். பயணம் ஏற்றுக்கொள் பயணம் சென்று கொண்டிருப்பார்கள். நல்ல மழை பெய்யும். உடனே குகைக்குள்ள போய் அங்கே பக்கத்தில் ஒரு குகை இருக்கும், போய் உள்ளே தங்கிக்கலான்ட்டு உள்ளே போயிடுவாங்க. நல்லா மழை பெஞ்சதுல குகையை வந்து ஒரு பாறை அடைச்சிக்கும். உடனே அந்த மூணு மனிதர்களும் தள்ளி பார்ப்பாங்க, திறக்காது. உடனே அதில் ஒரு மனிதர் சொல்வார், இதுக்கு ஒரே வழிதான் இருக்குது. நீங்கள் எல்லாமே அல்லாஹ் இடத்துல துவா கேளுங்க. அதாவது நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரே ஒரு அமல் அல்லாஹ்விற்காக வேண்டி அப்படின்னு சொல்லி செஞ்சிருப்பீங்களே, அந்த அமலை சொல்லி அல்லாஹ்கிட்ட கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வழி கொடுப்பான் அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு ஒரு மனுஷர் நிற்கிறார். அல்லாஹ்ட்ட இப்படி துவா கேட்கிறார், யா அல்லாஹ், எனக்கு ஒரு வயதான பெற்றோர்கள் இருந்தாங்க, எனக்கு ஆட்டு மந்தை இருந்துச்சு, தினமும் ஆடு மேய்த்து விட்டு வந்து அதில் பால் கறந்து என்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுத்துட்டு அப்புறமா தான் என்னுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நான் தூங்குவேன். ஒரு நாள் அதே மாதிரி ஆடு மேய்ச்சிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. அப்போ வந்து என்னுடைய பெற்றோர்களை பார்க்கும்போது தூங்கிட்டு இருந்தாங்க. நான் பாலை வச்சுட்டே நின்றுருந்தேன். பெற்றோர்களுக்கு எழு எழுப்பவும் மனசு இல்லை. பெற்றோர்கள் ரொம்ப உறக்கமாக உறக்கத்தில் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி எழுப்புறதுன்னு பக்கத்தில் குழந்தைங்கள்லாம் அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் நான் கொடுக்கல. கா எந்த எவ்வளோ நேரம் நான் உட்காந்துருந்தேன்னா ஃபஜ்ருடைய நேரம் வந்துருச்சு. அது வரையும் நான் பக்கத்துலேயே பாலை வச்சுட்டு உட்காந்துருந்தேன். என்னுடைய பெற்றோர்கள் எந்திரிச்சு குடித்த பின்னாடி தான் நான் என்னுடைய குடும்பத்துக்கு கொடுத்தேன். யா அல்லாஹ், இது உன்னுடைய பொருத்தத்தை நாடிதான் செய்தேன், அப்படி செய்திருந்தால் எங்களுக்கு வழி கொடு யா அல்லாஹ் என்று கூறும் பொழுது அந்த பாறை லேசாக கொஞ்சம் நவுறும், மூன்றில் ஒரு பகுதி லேசாக நவுந்துரும். இரண்டாவது ஒரு மனிதர், அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த இஹ்லாஸான அமலை சொல்வார். யா அல்லாஹ், நான் செல்வந்தன், என்னுடைய சித்தப்பா அவங்களுக்கு வந்து பண தேவை இருந்துச்சு. அப்போ வந்து அந்த வீட்டில் ஒரு பெண், அவங்களுடைய மகன், என்னுடைய சித்தப்பா புள்ள இருந்தாங்க. அவங்களோட தவறான முறையில் நெருங்கறதுக்கு ஆசைப்பட்டேன். உங்களுக்கு நான் கொடுக்கணும்னா இது நீ எனக்கு வரணும்னு சொல்லி அந்த பெண்மணிகிட்ட சொல்லிட்டு நான் தவறான முறையில் நெருங்கினேன். நூற்றி இருபது திருகம், நூற்றி இருபது தங்க நாணயங்கள் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. சரின்னு சொல்லி அந்த பெண்ணும் ஒத்துக்கிட்டாங்க. அப்போ வீட்டில் யாருமே இல்லாத சமயம் நெருங்க போகும்போது அந்த பெண்மணி சொன்னாங்க, மகர அல்லாஹ்வை பயந்து என்னை நெருங்கு அப்படின்னு சொன்னோன்னே, அல்லாஹ் உன்னை நான் பயந்துட்டு அப்போ அதோடு நான் பின் வாங்கிட்டேன், ஆனால் அவர்களுக்கு உதவியும் செஞ்சுட்டேன், ஆனால் அந்த பெண்மணியை நெருங்கலை. நான் சொன்னேன் உன் மேலே எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் நான் அல்லாஹ்வை பயப்படுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். யா அல்லாஹ், அந்த அமலை, அந்த நான் விலகியதை யா அல்லாஹ் நீ பொருந்தி கொண்டால் உனக்காக வேண்டிய இஹ்லாஸோடு அந்த அமலை செய்திருந்தால் எங்களுக்கு வழிகாட்டி அல்லாஹ் என்று கூறும் பொழுது மீதி மூன்றில் இரண்டு பகுதி பாறை நவுந்துரும். மூன்றாவதாக ஒரு மனிதர் துஆ செய்வார் அல்லாஹ் இடத்துல, யா அல்லாஹ், நான் ஒரு பெரிய செல்வந்தன், நானும் ஒரு பெரிய செல்வந்தன், எனக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்த்தாங்க. வேலை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் நான் கூலி கொடுத்துட்டேன். ஒரே ஒருத்தருக்கு மட்டும் கூலி கொடுக்கறதுக்குள்ள அவர் பெறப்பட்டு போயிட்டார். அந்த கூலி கொடுக்காம பெறப்பட்டு போயிட்டவர் சில வருடங்களுக்கு அப்புறம் வராரு அந்த மனிதர்கிட்ட, நான் அன்னைக்கு வேலை செஞ்சேன், அதோட கூலியை கொடுங்கன்னு சொல்லும்போது அந்த மனிதர் சொன்னார், இதோ இங்கே ஆட்டு மந்தை ஒட்டக மந்தையெல்லாம் இருக்குல்ல, இதான் உன்னுடைய கூலி அப்படின்னு சொன்னேன். அந்த மனிதர் கேட்டார், என்ன என்கிட்ட விளையாடுறீங்களா, என்னுடைய கூலி தானே நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனிதர் சொன்னார், இதுதான் உன்னுடைய கூலி, ஏன்னு தெரியுமா, நீ கூலி வாங்கலை, அந்த பணத்தை வச்சு வயல் வெளியை உண்டாக்கினேன். அந்த வயல் வெளியில இருந்து வரக்கூடிய லாபத்தை வச்சு ஆடுகளையும் மாடுகளையும் வாங்கி ஒரு பெரிய ஆட்டு மந்தைகளாகவும் ஒட்டக மந்தைகளாகவும் ஆகிவிட்டது. உன்னுடைய காசு தான் இது, உன்னுடைய காசை வைத்து உருவாக்கியது தான் இந்த லாபங்கள் எல்லாம், இதை நீ எடுத்துக்கொள் என்று கூறினேன். உடனே அந்த மனிதரும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். யா அல்லாஹ், இதை உன்னுடைய பொருத்தத்தை நாடி நான் செய்திருந்தால் என்னுடைய இந்த எங்களுக்கு இதை வழிகாட்டுவாயாக என்று கூறும் பொழுது அல்லாஹ் தாலா மீதி உள்ள பாறையும் நவுத்தி விடுவான். இஹ்லாஸான அமல், அவர்கள் செய்த சிறிய அமலாக இருந்தாலும் சரி, இஹ்லாஸோடு அல்லாஹுவுக்கு பிடித்தமான அல்லாஹுவிற்காக வேண்டிய நாம் ஒரு அமலை செய்துவிட்டால் அல்லாஹுவிடத்திலே அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹுவிடத்திலே அந்த அமல் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறுவார்கள், இரண்டு விஷயங்களை மறைக்க வேண்டும், இரண்டு விஷயங்களை மறைக்க வேண்டும். முதலாவதாக கூறுவார்கள், நோய். நோயை வந்து மறைக்கணும். மற்றவங்கள்ட்ட போய் எனக்கு சொல்லக்கூடாது, எனக்கு இந்த நோய் இருக்குது அந்த நோய் இருக்குன்ட்டு. மருத்துவர்கிட்ட சொல்லலாம், பார்க்குறவங்கள்ட்டலாம் சொல்லக்கூடாது. அல்லாஹ் வெட்கப்படுறான். அப்படி சொல்றதை பார்த்தா அல்லாஹ் வெட்கப்படுறான். அல்லாஹ் இப்படி சொல்லுவானா, இவனுடைய பாவங்களை நான் மக்களுக்கு மத்தியில வெட்ட வெளிச்சமா நான் காட்டினேனா? இல்லையே. இவனுடைய பாவங்களை கம்மி பண்ணுவதற்காக, இவனுடைய பாவங்களை அழிப்பதற்காக இவனுக்கு நான் நோயை கொடுக்கிறேன். ஆனால் இவன் என்னை பற்றி தவறாக நான் கொடுக்கக்கூடிய இந்த நோயை பற்றி மக்களிடத்திலே பரவலாக பேசிக் கொண்டிருக்கிறான் என்று கூறுவார் அல்லாஹ் தாலா. அல்லாஹ் இந்த செயலை பார்த்து வெட்கப்படுகிறான் என்று கூறினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவதாக கூறினார்கள், அமல், அமலை மறைக்க வேண்டும், நாம் செய்யக்கூடிய அமலை மறைக்க வேண்டும் என்று கூறினார்கள். எப்படி ஒரு பாலைவனத்திலே ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு மனிதன் தொழுகையுடைய நேரம் வந்தவுடன் எந்த ஒரு மனிதனும் இல்லாத ஒரு பாலைவனம், அப்படி இருக்கக்கூடிய சூழலே அல்லாஹுக்காக அவர் தொழுகிறார் அல்லவா, இந்த தொழுகையை போன்று இதே போன்றுதான் நம்முடைய அமல்களும் மற்றவர் பார்க்கக்கூடிய நேரத்திலே மட்டும் தொழுதுவிட்டு மற்ற நேரங்களிலே தொழுகை விடுவது போன்று அல்ல. நம்முடைய அமல்கள் நல்ல அமல்களாக அல்லாஹிற்காக மாத்திரமே இருக்க வேண்டும். அதே போன்று நாம் தொடர்படியாக செய்யக்கூடிய அமல்கள் மற்றவர் பார்க்கின்றார் என்ற நோக்கிலே விட்டுவிடவும் கூடாது. மற்றவர் பார்க்கின்றார் என்ற நோக்கிலே அந்த அமலை விட்டுவிடவும் கூடாது என்று கூறுகிறார்கள். எனவேதான் கூறுவார்கள், மற்றவர் பார்க்க வேண்டும் என்ற நோக்கிலே அமலும் செய்யக்கூடாது, மற்றவர் பார்க்கிறார் என்ற நோக்கிலே அந்த அமலை விட்டுவிடவும் கூடாது. மாறாக இரண்டுக்கும் நடுநிலையாக அல்லாஹிற்காக மாத்திரம், யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அல்லாஹிற்காக என்று செய்துவிட்டால் அந்த அமல் தான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஒரு மாபெரும் பெரியார் அபூபக்கர் பக்ஷி என்ற ஒரு மாபெரும் பெரியார், ஆன்மீக தந்தை என்று அந்த காலத்திலே கூப்பிடுவார்கள். அப்பேற்பட்ட பெரியார் தங்களுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தினார்கள். நஃப்ஸின் காரணமாகத்தான் நாம் எல்லாம் நஃப்ஸினுடைய வழியிலே, ஷைத்தான் வழிகெடுக்கிறான், அதனுடைய வழியிலே நாம் எல்லாம் நம்மை பெருமையடித்துக் கொள்கிறோம் அமல்கள் என்ற ரீதியிலே. ஆனால் ஆன்மீக தந்தை என்று போற்றப்பட்ட அபூபக்கர் பக்ஷி என்ற ஒரு பெரியார், அவரும் ஒரு மனிதர். ஒரு சிறு ஆசை வரும், ஒரு ரொட்டி துண்டும் ஒரு முட்டையும் இப்போ கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி சாப்பிட்டதில்லை அதிகமாக, அல்லாஹுக்காகவே வாழ்ந்தவங்க. அப்படி நினச்சிட்டு போவாங்க, ஒரு ஊர் பக்கம் போவாங்க. அந்த தெருவில் யாருமே ஒரு நடமாட்டம் இருக்காது. அப்போ வந்து ஒரு மனிதர் ஓடி வந்து கேட்பார், என்னுடைய பசுமாடு இங்கே வந்துச்சு பார்த்தையா, என்னுடைய பசுமாடு இந்த பக்கமாக வந்துச்சு பார்த்தீங்களான்னு கேட்கும்போது அபூபக்கர் பக்ஷி அவங்க சொல்லுவாங்க, நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது அந்த மனிதர் சந்தேகப்படுவார். ஏன்னா வலிமார்கள் பெரியார்கள்லாம் கந்தலான ஆடைகள், ரொம்ப ஃபக்கீர் மாதிரி தான் இருப்பாங்க. அதை பார்த்து சந்தேகப்பட்டு நீ தானே அந்த பசுமாட்டை திருடுனேன்னு சொல்லி கேட்பாங்க. உடனே அந்த அபூபக்கர் பக்ஷி சிரிச்சிருவாங்க. சிரிச்சுட்டு நான்லாம் திருடலப்பா போப்பா அப்படின்னு சொன்னோடனே அந்த மனிதருக்கு டென்ஷன் ஆயிடும். ரொம்ப கோவப்பட்டு பக்கத்தில் இருக்கிற குச்சி எடுத்து அடிப்பாங்க. ஒரு அடி ரெண்டு அடி இல்லை, எழுபது அடி அடிப்பாங்க. அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மனிதன் அந்த பக்கமாக இன்னொரு பெரியார் வருவார். அந்த குச்சியை பிடிக்க போட்டுட்டு கேட்பார், ஏன்பா இவர் அடிக்கிறாருன்னு கேட்கும்போது இவர் என்னுடைய பசுமாட்டை திருடிட்டாருன்னு விளக்கமாக சொல்லுவாங்க. அப்போ சொல்லுவாங்க, அந்த பெரியார் சொல்லுவாங்க, இவர் தான்ப்பா அபூபக்கர் பக்ஷி, ஆன்மீக தந்தை என்று அழைக்கக்கூடிய அபூபக்கர் பக்ஷி. ஏன்னா அவரை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, அதிகமான மக்கள் தெரிஞ்சிருக்காது. அடி அடிச்சிட்டு இருந்தார்ல அந்த மனுஷனுக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப நாளாக பார்க்கணும் அபூபக்கர் பக்ஷி அப்படின்ட்டு. உடனே கதறி அழுகுவார். என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னோடனே அபூபக்கர் பக்ஷி அவங்க வந்து மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா திருப்பி அந்த மனுஷர் சொல்லுவார், என்னுடைய வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போகணும், சாப்பிட்டுட்டு போனால் தான் உங்களை மன்னிப்பேன், இல்லாட்டி நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லுவார். உடனே அபூபக்கர் பக்ஷி பின்னாடியே போவாங்க. போய் பார்த்தா வீட்டில் வந்து ரொட்டியும் முட்டையும் வச்சுருப்பாங்க. அல்லாஹ்க்கு சுகர் செஞ்சுட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் மட்டும் அவர் மனசு நோக அடிக்கக்கூடாது, கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டு வெளியே வந்துட்டு நஃப்ஸில் பார்த்து சொல்லுவாங்க, இந்த ஒரு ரொட்டி துண்டையும் முட்டையும் ஆசைப்பட்டு எழுபது அடி வாங்கியிருக்கிற, உனக்கு இதுமேலும் வேணுமா, இனிமேலும் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதே மாதிரி தான் உனக்கு அல்லாஹ்ட்டிருந்து உணவும் அப்படின்னு சொன்னாங்க. இதை ஏன் இங்கு கூறுகிறேன் என்றால், அவர்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விற்காக வேண்டிய அனைத்து அமல்களையும் செய்தார்கள். எனவேதான் அல்லாஹ் அவர்கள் ஆசைப்பட்டதை அப்படியே உடனே கொடுத்தான். ஆனால் அதுக்கும் சில தண்டனையை கொடுத்தான். ஏன்னா அவர்கள் ஆசைப்படக்கூடாது, அல்லாஹ்வை மட்டும்தான், அல்லாஹிற்காக வேண்டி மட்டும்தான் அமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கில்தான். எனவே நாமும் வரக்கூடிய காலங்களிலே அல்லாஹுவிற்காக மாத்திரமே அமல் செய்து, அல்லாஹிற்காக மாத்திரமே அனைத்து அமல்களையும் செய்து, மற்றவர் பார்க்க வேண்டும் என்ற நோக்கிலே அமல் செய்யாமல் அல்லாஹுவிற்காக மட்டுமே நான் இந்த அமலை செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு அமல் செய்து நாளை கியாமத் நாளன்று வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.